புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் உள்ளிட்டோருக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நெட்டப்பாக்கம் தொகுதி கரியமாணிக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு முன்னூறு பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான ஆணை மற்றும் செல்வமகள் வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான வைப்பு நிதி ஆணை ஆகியவற்றை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், நெட்டப்பாக்கம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வழங்குவார் என்று கேட்டுக்கொள்கிறேன். நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது அன்பிற்குரிய மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய
Sir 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 அம்மா கொஞ்சம் நவருமா, கொஞ்சம் நவருமா. அம்மா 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 கொஞ்சம் போடுமா, கொஞ்சம் அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க. Sir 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 புடிங்க புடிங்க. ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
குழந்தைகளுக்கு டெபாசிட்டை பகிர்வோம். அதுக்கு இந்த உதவித்தொகை இல்லாமல் எந்த வித அரசு உதவி பெறாத குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு வழங்கப்படும் சொன்னோம். அந்த ஆயிரம் ரூபாய் இப்போ வழங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் மஞ்சள் அட்டை உள்ளவங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. நான் சட்டமன்றம் அறிவித்தோம். அந்த கோப்புகள்லாம் போயிட்டு அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கும் நடவடிக்கை இப்போ அரசு எடுக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அவங்களுக்கும் வந்துடும். மஞ்சள் அட்டை இல்லாதவங்களுக்கும் அந்த குடும்ப தலைவிக்குரிய ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி அறிவித்த திட்டங்கள் அத்தனையும் செயல்படுத்துகின்ற அரசு தான் நம்முடைய அரசு. அதில்
சதீஷ் கூப்பிடுறான். இங்க பாருமா, இங்க பாருமா.
நலத்திட்ட உதவியை செயல்படுத்தினார்களா? இதெல்லாம் நம்ம சற்று எண்ணி பார்க்கும் பொழுது
இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க.
அது.